வட்டலப்பம்.
வட்டலப்பம்.
அது அவங்களோட ரொம்ப ஆத்தென்டிக்கான ஒரு ஸ்வீட்.
இது வட்டலாப்பம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல வந்திருக்கு.
வட்டலப்பம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையில் ரெண்டு பட்டை மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் அஞ்சு முட்டையும் உடச்சி சேர்த்துட்டு பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்டர் இல்லைன்னா ஹேண்ட் விஸ்க்லேயே கூட பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். வட்டலப்பம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் பண்ணி வச்சுருக்கிறத நெய் தடவுன பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கணும். ஸ்டீம் தான் பண்ணணும். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு டிஃபன் பாக்ஸை கவுத்து போட்டு அதுக்கு மேலே இந்த மோல்டை வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நல்லா ஆற விட்டு எடுத்திங்கன்னா தானாகவே மோல்ட்லேருந்து வெளியே வந்துடும். இந்த வட்டலப்பம் வாயில வெச்சதுமே கரைஞ்சிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய்.